அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 23.01.2024 செவ்வாய்க்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். 5க்கு உடையவன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். இது பாக்கியஸ்தானம். 5க்கு உடையவன் புத்திஸ்தானாதிபதி. இவன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். எப்படி இருப்பார்கள்? அர்ப்பணிப்பு என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். முழுமையாக ஒரு தத்துவத்தில் தன்னை அர்ப்பணித்து கொள்ள கூடியவர்கள். ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஈடுபட்டால் அதில் முழுவதுமாக கலந்து விடுவார்கள். கரைந்தோ மறைந்தோ போக மாட்டார்கள், கலந்து விடுவார்கள், முழுமையாக கலந்து விடுவார்கள். இதை விளக்க வேண்டும் என்று சொன்னால், நீரில் களிமண்ணை போட்டால் கரைந்து போகும், ஆனால் கருங்கல்லை போட்டால் கரையாது. அத்தகைய அமைப்புடன் அந்த விஷயத்திற்காக பாடுபடுவார்கள். 5க்கு உடையவன் 10இல் இருந்தால் எப்படி இருக்கும்? ஆராய்ச்சியாளர்கள், துப்பறியும் நிபுணர்கள். ஆனால் எதையும் சற்று சந்தேக கண்ணோடையே பார்ப்பார்கள். முன்னெச்சரிக்கை மிக மிக அதிகம். கொஞ்சம் கொஞ்சமாய் ஆழம் பார்த்து காலை விடுவது என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்களே, ஆழம் பார்ப்பது, அதை அழகாக செய்யக்கூடியவர்கள் இவர்கள். 5க்கு உடையவன் 11இல் இருந்தால் தேடி தேடி போய் நன்மையை செய்வான். எங்கெல்லாம் எது தேவையோ அங்கெல்லாம் சென்று அந்த தேவையை பூர்த்தி செய்ய இவன் தயாராக இருப்பான். குடும்ப பற்று அதிகமாக இருக்கும். அன்பு ஒரு உண்மையான அன்பாக இருக்கும். இது போன்ற அன்பர்கள் நம்பியவர்களை கைவிட மாட்டார்கள். பழகுகின்ற நட்புகளை பாதியிலே விட்டுவிடவும் மாட்டார்கள். இவர்களுக்கென்று இவர்களிடம் பழகும் அன்பர்களுக்கு ஒரு தனி இடம் ஒதுக்கப்படும்.
12ஆம் வீட்டில் இருந்தால், 5 குடையவன் 12ஆம் வீட்டில் இருந்தால் எந்த ஒரு விஷயத்திலும் நிபுணத்துவம் உண்டு, அறிவு உண்டு, ஆற்றல் உண்டு. ஆனால் முழுமையான ஒரு செயல்பாடு இருக்காது. செய்து கொண்டே இருக்கும்போதே பாதியில் அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்படி இது நடந்துவிட்டால், எனவே நிறுத்தி விடுவார்கள் அல்லது மாறி விடுவார்கள். இதனால் இவர்களுக்கும் சில பாதிப்பு வரலாம், இவரை நம்பியவர்களுக்கும் சில பாதிப்பு ஏற்படலாம். இந்த ஒரு குணம் அவர்கள் தான் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு குணம்தான். இப்பொழுது சொன்னதெல்லாம் இது மட்டும் போதாது இந்த பலனை நிர்ணயிக்க. இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. அவன் ஏறிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை அதிபதி எங்கே இருக்கிறான், பாகை என்ன, இப்படி பல விஷயங்களை பார்த்த பிறகுதான் முடிவு கட்ட வேண்டும். இதுவும் நடக்கும். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பெரிதினும் பெரிது கேள் என்று சொன்னது போல பெரிதான ஒரு விஷயத்திற்கு இன்றைய தினம் உங்களது முயற்சி இருக்கிறது. ஆரம்ப கட்ட வெற்றியை அடைந்தே தீருவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது பேச்சால் பலரையும் கவருகின்றீர்கள். அப்படி கவரப்படுபவர்களில் மேலதிகாரிகளும் உண்டு, உங்களுக்கு மேல் உள்ளவர்களும் உண்டு. இந்த நாள் மதிப்பு கூடும் நாள். மிதுன ராசி அன்பர்களே, எடுத்த காரியம் நல்லபடியாக முடிந்து நீங்கள் சந்தோஷப்படும்படியான லாபத்தையும் தருகின்ற நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, நாளைய தினத்தை பற்றிய ஒரு தவறான கணிப்பு இன்று உங்களால் போடப்பட்டு அதை ஆதாரமாக வைத்து சில செயல்கள் செய்து நீங்கள் இன்று கொஞ்சம் கஷ்டப்படுவதாக காட்டுகிறது. கவனம் தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நல்லபடியாக லாபம் உண்டு. ஒரு புது வழிமுறையில் நடந்து இந்த லாபத்தை பார்ப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, திறம்பட ஒரு செயலை செய்து திறமையானவர் என்று மேலிடத்தால் ஒரு பட்டத்தை நீங்கள் பெறுகின்ற நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, கஷ்டப்பட்டு ஒரு செயலை செய்கின்றீர்கள், இடையில் விட்டுவிடாமல் தொடர்ந்து செய்கின்றீர்கள். தொடர்ந்து அந்த கஷ்டத்தை நீங்கள் செய்த காரணத்தால் நீங்கள் இஷ்டப்பட்டதையும் அடைகின்றீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நல்லபடியாகத்தான் போய்கொண்டிருந்த உங்கள் புத்தி வேறொருவர் பேச்சை கேட்டு தடுமாறி தடம் மாறி நஷ்டத்தை நோக்கி செல்ல இருக்கின்றீர்கள். சுதாரித்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தேவையானவர்களுக்கு, உங்களுக்கு தேவையானவர்களுக்கு, அவர்களுக்கு தேவையானதை நீங்கள் செய்து தருவதாக காட்டுகிறது. இந்த நாள் பரஸ்பர அன்பு கூடும் நாள். மகர ராசி அன்பர்களே, திறமையான உங்கள் முயற்சியினால் உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டம் நீங்கும் நாளாக இந்த நாளை காட்டுகிறது.
கும்பராசி அன்பர்களே, பேசக்கூடாத இடத்தில் பேசக்கூடாத வார்த்தையை பேசி உங்கள் தரத்தை நீங்களே சற்று குறைத்து கொள்வதற்கு இன்று வழி உண்டு இருக்கிறது. கவனம். மீனராசி அன்பர்களே, நீங்கள் காட்டும் வித்தையால் திறமையால் உங்களுக்கு இன்று கூடுதல் மதிப்பு. தேவையானவர் திறமையானவர் என்றெல்லாம் இன்று உங்களை பலரும் புகழ்வார்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.